அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். வரக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் பிசி தேர்வுக்கான தேர்வு நோக்குல ஒரு வினா பார்க்கலாம். உளவியல் இருந்து. ஒரு நபர் மேற்கு நோக்கி நிற்கிறார். ஒரு நபர் என்ன பண்றாங்க? ஒரு நபர் மேற்கு நோக்கி நிற்கிறார். சரியா? அவர் முதலில் 45 டிகிரி கடிகார திசையில சுத்துறாருன்னு சொல்றாங்க. பிறகு 180 டிகிரி அதே திசையில சுத்துறாரு. பிறகு 270 டிகிரி எதிர் கடிகார திசையில் சுத்துறாருன்னு சொல்றாங்க. அவர் சுத்தும் போது ஃபைனல் அவர் எங்க வந்து நிப்பாருன்றதா கேள்வி. பாருங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் படி மேற்கு நோக்கி ஒருத்தர் நிக்கிறாரு. இவரு 45 டிகிரி கடிகார திசை அப்படின்னா இதுதான் கடிகார திசை. ஓகேவா? கடிகார திசைன்னு சொல்லுவாங்க. இந்த திசையில சுத்துறேன்னு சொல்றாரு. அது மாதிரி பார்க்கும்போது ஒரு திசையினுடைய முழு வட்டம், வட்டத்தினுடைய முழு டிகிரி எவ்வளோனா 360, ஆஃப்னா 180, ரைட்டா? இது மாதிரி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் 45 டிகிரி என்ன பண்றாரு அப்படின்னா நகரும் போது அவர் எங்க வந்து நிப்பாரு? கரெக்டா வடமேற்கு வந்து நிப்பார். பிறகு 180 டிகிரி சுத்துற மேற்கு 180 போறான்னு சொல்றாரு. அப்படியே ஆஃப் சர்க்கிள் இங்க வந்து நிப்பார். இது 180 டிகிரி எங்க வந்து நிக்கிறாரு அப்படின்னா தென் கிழக்கு வந்து நிக்கிறாரு. பிறகு எதிர் கடிகார திசையில் 270 வந்து நிக்க சொல்றாரு. இது ஒரு 180, ஒரு 45, ஒரு 45, இது 270. ஓகேவா? இங்க வந்து நின்றுவார். ஓகேவா? நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது 180, இங்கிருந்து ஒரு 45, இது ஒரு 45. ஸோ எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா 270 சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? அப்ப கடைசி எங்க வந்து நிக்கிறார் அப்படின்னா அவர் தென்மேற்கு பகுதியில் நிற்கிறார். அப்ப ஆன்சர் என்ன? தென்மேற்கு. Okay, thank you.